அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்டங்களில் அதீதமான கனமழை, அந்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் நிறைய குளங்களெல்லாம் உடைஞ்சிட்டுது. ஏன்னா இப்போ கால்வாய் தண்ணீர்கள் பாய்ந்து வெளியேறக்கூடிய குளங்கள் அதனுடைய மதகுகள் தாண்டி தண்ணீர் போவதனால உடஞ்சி போயிட்டு, அந்த மாதிரியான உடஞ்ச குளங்களால் நிறைய வயல்வெளிகள்லாம் அழிஞ்சு போச்சு. நிறைய பகுதிகள், நிறைய பொருள் செலவு, பொருள் சேதம் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. நிறைய மரங்கள் சாய்ந்திருக்கிறது, நிறைய மின்கம்பங்கள் சாய்ந்திருக்கிறது, நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட நிறைய பேர் வீடு இழந்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்டத்தில் சிந்துபூந்துறை பகுதிகளெல்லாம் வீடு இழந்தவர்கள் அதிகம் பேர். ஏன்னா மொத்த வெள்ளமும் அந்த பகுதியைத்தான் நெருக்கிவிட்டது. பாலங்கள் கூட கீறல் விழுந்திருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில் மோசமான, மிக மோசமான வெள்ளம் வந்திருக்கிறது. 100 வருடங்களுக்கு முன்னாடி 1923இல் இதே டிசம்பர் மாதத்தில் தான் வெள்ளம் வந்திருக்கிறது. இந்து நாளேடு சொல்கிறது. அதே அளவான வெள்ளம் இப்போது 2023இல் வந்திருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறது. ஒரே நாளிலே 95 சென்டிமீட்டர் வெள்ளத்தை காயல்பட்டினம் மழையை காயல்பட்டினம் சந்தித்திருக்கிறது. சிரபுஞ்சிலே கூட ஒரே நாளில் 117 சென்டிமீட்டர் மழை தான். மழை அதிக ஆண்டுதோறும் மழை அதிகமாக பொழியக்கூடிய சிரபுஞ்சிலேயே 117 சென்டிமீட்டர் மழை தான் அதிகமாக பதிவாகியிருக்கிறது. ஆனால் இங்கே என்னன்னா 95 சென்டிமீட்டர் மழை பதிவு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 டு திங்கட்கிழமை காலை 8:30 வரைங்கிற பதிவில் 95 சென்டிமீட்டர் மழை பதிவு. ஆனால் மழை என்பது வந்து சனிக்கிழமை இரவாக, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையாக 3 மணிக்கே ஆரம்பித்த மழை திங்கட்கிழமை வரை மழை விடாமல் பெய்திருக்கிறது. ஆனால் கணக்கீடு என்பது ஞாயிறு 8:30 டு திங்கட்கிழமை 8:30 வரை தான். அந்த 24 மணி நேரத்தை தான் கணக்கீடு செய்து 95 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவில் பார்த்தா எந்த மாதிரியான கொடுமையான அளவில் மழை பெய்திருக்க வேண்டும், தொடர்ச்சியாக பெய்த அளவுடைய தாக்கம் எவ்வளவுன்னு தெரியும். அதே மாதிரி மலைப்பாங்கான இடங்களில் கனமழை, மிக கனமழை. அந்த மழையெல்லாம் தண்ணி வெள்ளம் வந்து அரித்து அள்ளிக்கிட்டு போன பகுதிகள் ஏராளம். ஏகப்பட்ட இடங்கள் நாசமாக போயிருக்கிறது மழை வெள்ளத்தினால். அதே மாதிரியா மக்கள் வாழும் பகுதிகளும் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கடை நிறுவனங்கள், பெருநிறுவனங்கள் பெருமளவு மூழ்கடிக்கப்பட்டு பொருள் சேதம் மிகுந்த அளவில், வணிகர்களுக்கெல்லாம் மிகுந்த அளவில் பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. லாரிகள், கார், வாகனம் அப்படி முக்கியமான நிறுத்தி நிறுத்தி வைத்த இடங்களில் அனைத்தும் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த ஆத்தங்கரை ஓரமாக மேட்டு பகுதியில் லாரிகளை நிறுத்தி வைப்பார்கள் ஓய்வாக. அந்த இடங்கள்லாம் தண்ணி பெரிய அளவில் வெள்ளம், பாலத்தை முக்கும் வெள்ளம் வரும்போது என்ன செய்யும்? எவ்வளவு அகலமான ஆறு, அந்த ஆற்றிலேயே அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடுகிறது, கரை தத்தி ஓடுகிறது என்றால் அப்போ அங்கே உள்ள லாரிகள் எல்லாம் மூழ்கத்தான் செய்யும். அந்த இதெல்லாம் இனிமே வந்து மீட்பதற்கு, அதை சரி செய்வதற்கு ஏகப்பட்ட செலவுகள், அந்த முதலாளிகளுக்கு ஏகப்பட்ட செலவுகள் பிடிக்கும். இதில் இருந்தெல்லாம் மக்கள் எப்படி மீண்டு வரப்போகிறார்கள்? இந்த கொடுமையான வெள்ளங்கள் இருந்து எப்படி அதாவது கடவுள் இருக்கு என்கிறவர்களையும் வெள்ளம் மூழ்கடித்திருக்கிறது, இல்லை என்பவர்களையும் மூழ்கடித்திருக்கிறது. என் கடவுள் இது, உன் கடவுள் அது, அது பெரிது, இது பெரிது, இது சிறிது என்று பேசுகிறவர்கள் அனைவருக்கும் பொதுவாகவே மழை பெய்திருக்கிறது. அனைவருடைய வீட்டையும் பதம் பார்த்திருக்கிறது, அனைவருடைய சொத்துக்களையும் பதம் பார்த்திருக்கிறது, அனைவருடைய உயிர்களையும், ஏமாந்தவன் உயிர் என்றால் அதாவது தாழ்தளத்தில் இருந்தவர்கள் உயிரை பதம் பார்த்திருக்கிறது. கிட்டத்தட்ட இப்போதைய தகவல் படி பார்த்தா 30 பேர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் முழுமையான அரசு தகவலாக எதுவும் வராதனால எதையும் அறுதியிட்டு சொல்ல முடியலை. ஏன்னா நோய்வாய்ப்பட்டவர்கள் இறந்திருக்கக்கூடும், தூக்கத்தில் இருந்தவர்கள் ஒரு மாதிரியாக அனாதையாக தள்ளப்பட்டவர்கள், தாய் தகப்பன் இருந்தும் அனாதையாக தள்ளப்பட்டு ரோட்டிலே படுத்திருந்த பெரியவர் நெல்லை மாவட்டத்தில் இறந்திருக்கிறார். அந்த மாதிரியானெல்லாம் இறந்திருக்கக்கூடும். அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கிறது. அப்படி எத்தனை பேர் என்று இன்னும் கணக்கெடு செய்ய முடியலை. ஏன்னா எல்லா பக்கமுமான வெள்ளம் முழுவதுமாக வடிந்து விடவில்லை. ஓரளவு திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் சரியாக இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் ஓரளவு சரியாகி கொண்டிருக்கிறது. இன்னும் சில பகுதிகள் இன்னும் திருப்தி அடையாத சூழ்நிலையில் இருக்கிறது. ஏன்னா பாலங்களை அடித்து செல்லிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம் பாலமெல்லாம், அதாவது நம்ம ஏரல் பாலம் அடித்து செல்லப்பட்டு விட்டது. அந்த பாலம் அடித்து செல்லப்பட்டுன்னா போக்குவரத்து எந்த அளவில் பாதிப்பு ஏற்படும், அங்குள்ள மக்கள் எவ்வளவு துயருக்கு ஆளாவார்கள் அப்படிங்கிற நிலைமையும் நம்ம எண்ணி பார்க்கணும். மெட்ராஸில் இருந்த வெள்ள பாதிப்பு அது தாழ்தளத்தில் சென்னை இருப்பதனால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு அதுதானே அன்றி மழை 53 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது, இல்லைன்னு சொல்லதுக்கு இல்லை. ஒரு இடங்களில் 53, ஒரு இடங்களில் 40 அந்த மாதிரியான சென்டிமீட்டர் அளவில் மழை பெய்திருக்கிறது. ஆனால் தாழ்தளமாக இருந்ததினால் தண்ணீர் வெளியேற முடியாமல், கடல் கொந்தளிப்பாகவும் இருந்ததினால் தண்ணீர் வெளியேற முடியாமல் தத்தளித்து மக்களுக்கு பாதிப்பை கொடுத்தது என்றாலும் தென் மாவட்டத்தில் பெய்திருக்கிற இந்த மழை வெள்ளம் பெரிய பொருள் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அளவிட முடியாத பொருள் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இந்த கட்டத்தில் வந்து திமுக முழு வீச்சில் கனிமொழி அவர்கள்லாம் வந்து தூத்துக்குடி முழுமைக்கும் அவர்களால் முடிந்த அளவு எங்கெல்லாம் போக முடியுமோ அரையளவு தண்ணியிலும் அவங்க நடந்து போகிறாங்க. அந்த அளவில் அவர்கள் அவங்க வாக்குக்காகலாம் போகல, மக்களை காக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு. நாம் ஒரு அரசியலில் இருக்கணும்னா மக்கள் நம்மளோடு இருக்கணும், நாம் மக்களோடு இருக்கணும் அப்படிங்கிற உள்ளார்ந்த நினைப்போடு நம்பிக்கையோடு அவர்கள் பயணித்து ஒவ்வொரு பகுதியாக போய் மீட்பதற்கு அதிகாரிகளை ஏவி விடுகிறார்கள். சாப்பாட்டுக்கு என்ன பிரச்சனைகள், மக்கள் தென் தமிழக மக்கள் வந்து திடீரென்று யாரையும் கோவிக்க மாட்டார்கள். ஜாதி சண்டைகள் இங்கே ஆயிரம் இருக்கும், ஆனாலும் கூட பொதுவாக வருகிறவர்களை யாரையும் கோபித்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வந்து இயல்பிலே வந்து மழை ஏங்கிகள், மழை எப்போது வரும், மழை எப்போது வரும் என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். எத்தனை பெரிய மழை வந்தாலும் அந்த மழையில் ஆனந்தமாக அவர்கள் தெருவழியே ஓடும் தண்ணீரில் நீச்சல் அடிப்பதும் விளையாடுவதும் துள்ளி திரிவதுமாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் மழையை வரவேற்கக்கூடியவர்கள் தான். நானும் தென் தமிழ்நாட்டில் இருப்பேன் என்பதனால் எனக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் இந்த மழை வந்து பெரும் கொடும் வெள்ளத்தை ஏற்படுத்தியது. எத்தனை மழை வெள்ளம் வந்து ஊரை சுற்றி இருந்தாலும் ஓரிரு நாளில் வடிந்துவிடும். அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக வயல் வேலைகளுக்கு செய்து சென்று விடுவார்கள். ஆனால் இந்த மழை அந்த அளவில் இல்லை, கடல் போல் காட்சியளித்து விட்டது. ஊர்களை பூராத்தையும் சுற்றி கடல் போல் காட்சியளித்து விட்டது. அதனால் வந்து அந்த வெள்ளம் வடிவதற்கு நாளாகும் என்றும் தெரிகிறது. அந்த நிலையில் ஓரளவு அரசாங்கத்தால் என்ன முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் வந்து அரசியலுக்காக ஏதோ பேசிவிட்டு போவார், அது அவருடைய கடமை. மற்றபடி திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது போய் அவங்க வந்து களத்திலையும் வேலை செய்வார்கள், மக்களுக்காக வேலை செய்வார்கள். தொடர்ந்து போய் அப்படியே 1 கோடி ரூபா 2 கோடி ரூபான்ட்டு வெள்ள நிவாரண நிதின்ட்டு முதலமைச்சர்கிட்டே கூட அம்மையார் ஜெயலலிதாட்டையே கூட வழங்கியிருக்கார். இதே முதல்வர், இப்போதைய முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலினே அவர் அந்த மாதிரிலாம் செய்திருக்கார். அதையெல்லாம் கூட இந்த இப்போது எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியார் அவர்கள் அப்படியெல்லாம் எதையுமே கை கொள்ள மாட்டார். மக்களின் பால் அன்பு கொண்டவர் அல்ல, பணத்தின் பால் அவர் அன்பு கொண்டவர், பதவியின் பால் அன்பு கொண்டவர் என்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள். அது காலம் கடந்தேனும் மக்கள் ஒருவரை அடையாளம் கண்டு கொள்வார்கள். அதற்கு காலமே அவர்களுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நமக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு சம்பவம் எல்லோருடைய மனதை பிசையக்கூடிய ஒரு சம்பவம் என்னென்னா, ஸ்ரீவைகுண்டத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலை நிப்பாட்டாங்க. 500-600 பயணிகள். அங்கே உள்ள பயணிகள் வந்து சுற்றி வெள்ளம்.
என்ன பண்ணலாம்? பக்கத்தில் ஒரு சிறு ஊர், அந்த சிறு ஊரில் ஒரு 25 வீடுகள் தான் இருக்குது. அந்த 25 வீடில் கிட்டத்தட்ட 60-65 மக்கள் தொகை தான் இருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு என்ன சாப்பாட்டுக்கு வைத்திருந்த அரிசி, பருப்பு எல்லாம் அந்த சாப்பாட்டுக்கான பொருள்களை வைத்து இவர்களுக்கு உணவு தயாரித்து 3 நாள் வழங்கியிருக்கிறார்கள். யார்? இந்த ரயில் பயணிகளுக்கு. அவர்கள் இருப்பது 60 பேர் தான். ஆனால் இந்த 500-600 பேருக்கு அவங்க வழங்கியிருக்காங்கன்னா அது மனிதாபிமானத்தின் உச்சத்தை காட்டுகிறதா இல்லையா? அதுதான் தென் தமிழ்நாட்டின் ஒரு சிறப்பம்சம். இது தென் தமிழகத்தின் ஒரு பெரிய சிறப்பம்சம். எத்தனை ஜாதி வெறி பிடித்து இருந்தாலும் சரி, அங்கேயும் போய் இவங்க என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கிராமத்து மக்களுங்கிறத மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா நாங்கள் சமைச்சு தந்தால் நீங்கள் சாப்பிடுவீங்களா? ஏன்னா ஐயம்மாரு சொல்லுவான்ல, நான் சாப்பிட மாட்டேன், நான் எங்காத்துல இருந்து யார் ஒரு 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 சாமியை சொல்லுவார்ல, இப்படி தட்டிக்கிட்டு எங்காத்துல இருந்து சமைச்சு வந்தால் தான் பிரமாண வாழ் சமைச்சாதான் சாப்பிடுவேன். இப்போ கூட பிரமாண வாழ் சமைச்சு வச்சது தான் சாப்பிடுவேன். நான் தங்குறது என்னமோ கவுண்டர் ஆற்றுல தான், ஆனால் சமைச்சு கொண்டு வர்றது பிரமாண ஆற்றுல இருந்து கொண்டு வந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவார்ல. நீ நாடா பயலே, நாடார் பையன் என்ன பண்ணணும், நீ பாவம் தான் பண்ணணும், பாவம் தான் பண்ணணும் அப்படின்னு பிரசங்கம் பண்ணியிருக்காருல்ல. அதெல்லாம் வீடியோ இருக்குது, தூக்கி போடலாம். இதில் வேண்டாம் என்று விட்டு போகிறோம், கடந்து போகிறோம். அந்த மாதிரியான ஐயரும் அந்த இடத்தில் இருப்பார் என்கிற முறையில், ஐயா நாங்கள் சமைச்சு தந்தால் சாப்பிடுவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டு, பவ்யமாக கேட்டு, ஏன்னா அப்படி நீங்கள் சாப்பிடாட்டா நாங்கள் அரிசி பருப்பெல்லாம் தாரோம், அதை நீங்கள் அந்த இது என்னெல்லாம் பண்ணுவீங்களோ பண்ணி நீங்களே வேணாலும் சமைச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க கேட்டாங்க. அதில் ஒருவேளை அந்த அரிய வகை ஏழைகள் இல்லாமல் போனார்களோ என்னமோ, நீங்களே சமைச்சு கொண்டு வாங்க ஐயா, நாங்கள் அந்த தண்ணியிலேருந்து அங்கேக்கு வந்துட முடியாதுங்கும்போது அவங்க சமைச்சு கொண்டாந்து படகுலேயே கொண்டாந்து கொடுத்து அப்படி 3 நாட்களும் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்க சக்திக்கு மீறி தான். ஏன்னா அவங்க பொருட்கள் வாங்க போனாலும் அடுத்த ஊருக்கு தண்ணியில் தான் நீந்தி போகணும், படகுல தான் போகணும், அது எட்டி போக வேண்டியிருக்கும். அதனுடைய நிலைமை என்ன தெரியாது. அவங்களும் சிறை கைதியாகத்தான், தண்ணீருக்குள் கைதியாக, தண்ணீரின் கைதியாகத்தான் மாட்டிக்கொண்டவர்கள். அந்த ஊர் கிராம மக்களுமே தண்ணீரின் கைதியாக மாட்டிக்கொண்டவர்கள். இந்த தண்ணீரின் கைதியாக இருக்க ரயில் பயணிகளுக்கும் அவங்க சமைச்சு கொடுத்தாங்கன்னா அது எத்தனை பெருந்தன்மையை காட்டுகிறது, எத்தனை பெரிய உள்ளத்தை காட்டுகிறது என்பதையும் மக்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். நான் ஆண்ட பரம்பரைடா, அந்த பரம்பரைடா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வெள்ளம் வந்தால் வெளுத்து போகும், எவன் கொடுத்தாலும் சாப்பிட வேண்டிய நிலையில் சொல்லுவான். அண்ணன் வடிவேலு சொன்னார்ல, ஒரு அணில் கூட உச்சியில் இருந்துக்கிட்டு ஒரு கொய்யாப்பழத்தை போட்டுறாதான்ட்டு, அதுக்கு தவற விட்டு அதையும் எடுத்து அந்த நேரத்தில் நம்ம எச்சி பாராமல் கடித்து தின்ன வேண்டிய காலகட்டத்தில் இருந்தோம்னா அதுதானே சூழல். அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை தந்திருக்கிறது இந்த கொரோனா. கொரோனாவுக்கு வீட்டுக்குள்ளே படுத்து முடங்கணும். இது வந்து வீட்டுக்குள்ளே நம்மை முடக்கியது என்றால் கூட பிறருக்கு உதவும் போது, உதவ வேண்டிய சூழலில் இருக்கும்போது, அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளும் போது நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு பேசுவதற்கு எந்த இடத்திலும் இடமில்லை. அந்த மனதிற்கு யாரும் இல்லை. எல்லோரும் ஒன்றுதான், எல்லோரும் சமந்தான் அப்படிங்கிற நிலையை நமக்கு வெள்ளம் ஒரு பாடமாக கற்றுத் தந்திருக்கிறது. அந்த பாடத்தில் இருந்து நாம் படித்து கொண்டோமா, கற்றுக்கொண்டோமா, இல்லை கற்று தெளிந்து கொண்டோமா என்று எனக்கெல்லாம் புரியலை. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எல்லாமே இயற்கையை மிஞ்சி எதுவுமே இல்லை. இயற்கையாக ஒன்று எதை நினைத்தாலும் இன்னும் கூட என்னெல்லாமோ வருங்க. 2024 அது வரும் இது வருங்கிறார்கள். இதே மாதிரியான கொடுமழை பெய்யலாம், அதெல்லாம் கொடும் வறட்சி வரலாம், தண்ணீரற்று போகலாம், தீயாக சூரியன் நம்மை சுட்டரிக்கலாம். அந்த மாதிரியான நிலை கூட வரும். அதுதான் சூழலியல் மாற்றங்கள். அந்த மாதிரியான நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அதுக்காக வேண்டி இனிமேல் கட்ட வண்டியில் போக முடியாது, கமலை அடித்து தண்ணி இறைக்க முடியாது. அந்த நிலைக்கு பின்னாடி போனால் தான் இந்த சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படாமல் சுற்றுப்புறம் தூய்மையாகும். அப்போந்தான் அந்த ஓசோன் படலத்தில் இருக்கிற ஓட்டைகள் அடைபடும் என்றால் அந்த நிலையை நம்ம பின்னுக்கு தள்ளி போய்விட முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம மக்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கலாம். அப்படி போக முடியாது. அந்த மாதிரியான கால மாற்றங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வந்தால் கொடுமழையோ இல்லை கொடு வெயிலோ கொடும் புயலோ எது வேண்டுமானாலும், இல்லை என்றால் பனி புயலாக இருக்கலாம், அதெல்லாம் பாலைவன புயல் கூட நம்மை வந்து தாக்கலாம். அதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியெல்லாம் ஏற்படலாம். ஆகவே வந்து மனிதன் என்பவன் மனிதன் மட்டுமே. நான் அரிய வகை, நான் ஆண்ட வகை, நான் வேண்ட வகை அப்படின்னு இன்னும் தற்பெருமை பேசி திரிவதில் லாபம் இல்லை. நாம் எல்லாரும் மனிதன் தான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம வந்தோமானால்தான் இந்த மாதிரியான கோரப்பிடியிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கும் பிறரை காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கும் நம்மால் மனசு வரும் என்பதை இந்த மழை வெள்ளம் நமக்கு காட்டியிருக்கிறது. மக்களும் அதை தென்னாட்டு மக்கள், தென் தமிழகத்து மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பொதுவானவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இதில் கேட்டுக்கிற மக்களே.